ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சக்தி வந்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாரு. அத்தைக்கு வந்து திருஷ்டி பரிகாரம் பண்ணும்போது அவங்க எங்களை கூட உட்கார வச்சாங்களா, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சக்தி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. பூசாரி வந்து என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் சும்மா சாமி கும்பிட்றதுக்காக தான் வந்தோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து என்ன வேண்டுதல் பண்ணலான்னு சொல்லி கேட்குறாங்க. 51 விளக்கு ஏற்றி அடிப்பிரதேசம் பண்ணி கோயிலை சுற்றி வந்தீங்க, சாமிக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சோடனே அதில் ஆர்த்தி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து நான் இந்த பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து விளக்கேற்றும் போது வேண்டிக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து சீக்கிரமாக வந்துடணும், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், சக்தி வந்து என்னை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுறாங்க. பொன்னி வந்து கோயிலை சுற்றி வராங்க. பிரீத்திக்கு வந்து ஃபோன் வர மாதிரி எந்திச்சு வராங்க. வாழைப்பழத்தோல் வந்து போட்டு பொன்னி வழுக்கி விடணும்னு நினைக்கிறாங்க. பொன்னி வந்து அதை தாண்டி வந்துடுறாங்க. ஒரு பெரிய விளக்குல வந்து எண்ணெய் இருக்கும், அதை ஊற்றி பொன்னி வந்து வழுக்கி விழுந்துடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சக்திக்கு வந்து அந்த டைமில் ஃபோன் வந்துடுது. பொன்னி வந்து வழுக்கி விழும் போது சக்தி வந்து பிடிச்சிடுறாரு. பொன்னி நல்லபடியாக கோயிலை சுற்றி வராங்க. பவானி சொல்கிறாங்க, அவள் நல்லபடியாக முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் சாமிக்கு ஆர்த்தி காட்டலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மனுக்கு வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. பிரீத்தி வந்து நினைக்கிறாங்க எப்படியாவது இந்த விளக்கை அணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.